தினமும் செய்ய வேண்டிய கடமையில் vallalar மூன்றாவதாக குறிப்பிடுவது, காலையில் நம்ம உடம்பு பகுதியான கண், காது, வாய், தொப்புள் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அழுக்கு வடிந்திருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெந்நீரில் ஒரு துணியால் நினச்சி அந்த அழுக்கெல்லாம் முழுசாக துடைச்சிடணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேலங்குச்சி இல்லைன்னா ஆலம் விழுது இதால் வந்து பார்த்திங்கன்னா பல் விளக்கணும். அதுக்கப்புறமேட்டு கரிசலாங்கண்ணி பொடியால் பல் விளக்கணும். அந்த கரிசலாங்கண்ணி பொடியால் பல் விளக்கும் போது அந்த சாறு கொஞ்சம் உள்ளாரையும் போகிற மாதிரி கொஞ்சம் விழுங்கி எடுக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி இல்லைன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி இதில் ஏதாவது ஒன்று, அதில் வந்து ஒரு பங்கு. தூதுவளை முசு முசுக்க இதில் ஒரு கால் பங்கு, சீரகத்தில் ஒரு கால் பங்கு. இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உலர்த்தி அரைச்சி ஒரு சூரணமாக செஞ்சு இதில் ஒரு 4 கிராம் அளவு ஒரு சொம்பு தண்ணியில் போட்டு அதில் ஒரு சொம்பு பால் கலந்து இந்த ரெண்டு சொம்பு கலந்து ஒரு 2 லிட்டர் கணக்கு வரும். இதை வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் அளவுக்கு சுண்டை காய்ச்சணும். சுண்டை காய்ச்சி அதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையை போட்டு குடிக்க சொல்கிறார்.
எதுக்கு சூரணமாக செய்ய சொல்கிறாருன்னா, அந்த சூரணமாக செஞ்சு நம்ம எந்த விஷயத்தை பருகுனாலும் உடனே அதோட சத்து உடம்புல நமக்கு வந்து சேர்ந்துடும்.